Shameer Azeem Ahmed, Y Shameer M Azeer Ahmed. கேள்வி பதில் வாங்கப்பா, ரெண்டு ஜாம்பவான்கள் வர்றாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி பதில்.
கேள்வி பதில். ரசூல்மார்கள் என்பவர்கள் யார்?
அல்லாஹ் தாலாவால் அனுப்பப்பட்ட தூதர்களுக்கு ரசூல்மார்கள் என்று கூறப்படும்.
ரசூல்மார்கள் எவ்விஷயங்களை நமக்கு கற்றுத்தந்தார்கள்?
ரசூல்மார்கள் அனைத்து விதமான நல்ல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
அல்லாஹு தாலா ரசூல்மார்களை ஏன் அனுப்பினான்?
மனிதர்களை நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் தாலா ரசூல்மார்களை அனுப்பினான்.
ரசூல்மார்கள் எப்போதாவது பொய் பேசுவார்களா?
ரசூல்மார்கள் எப்போதுமே பொய் பேச மாட்டார்கள்.
ரசூல்மார்கள் எப்போதாவது பாவம் செய்வார்களா?
ரசூல்மார்கள் எப்போதும் பாவம் செய்ய மாட்டார்கள்.
ரசூல்மார்கள் எப்போதாவது அல்லாஹ்வின் செய்தியை மறைப்பார்களா?
ரசூல்மார்கள் ஒருபோதும் அல்லாஹ்வின் செய்தியை மறைக்க மாட்டார்கள். மாறாக அது அடியார்களிடம் எடுத்து சொல்வார்கள். நம்முடைய நபி அவர்களின் பெயர் என்ன?
நம்முடைய நபி அவர்களின் பெயர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
உலகில் தோன்றிய முதல் நபி யார்?
உலகில் தோன்றிய முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
உலகில் தோன்றிய இறுதி நபி யார்?
உலகில் தோன்றிய இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நம்ம நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது நபியாக வருவார்களா?
நமது நபி அவர்களுக்கு பிறகு கியாமத் நாள் வரை வேற யாரும் நபியாக வரமாட்டார்கள்.
நம்ம நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது தன்னை நபி என்று வாதிட்டால் என்ன செய்ய வேண்டும்?
நமது நபி அவர்களுக்கு பிறகு வேற யாராவது தன்னை நபி என்று வாதிட்டால் அவன் மிக பொய்யன் என விளங்கிக் கொள்ள வேண்டும். கியாமத் நாள் என்று எதற்கு சொல்லப்படும்?
எந்த நாளில் அனைத்து மக்களும் அழிந்து போவார்களோ மற்றும் அனைத்து பொருட்களும் அழிந்து போகுமோ அந்நாளிற்கு கியாமத் நாள் என்று கூறப்படும்.
மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் எப்படி அழிக்கப்படுவார்?
ஹல்ரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். அதோட அகோர சப்தத்தால் எல்லா மனிதரும் மற்ற உயிரினங்களும் அழிக்கப்படும்.
கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும்?
கியாமத் நாள் எப்பொழுது ஏற்படும் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
கியாமத் நாளின் அடையாளங்கள் ஏதேனும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்களா?
ஆம், நிறைய அடையாளங்கள் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.
கியாமத் நாளின் அடையாளங்கள் யாவை?
கியாமத் நாளின் அடையாளங்கள் ஏராளம் உள்ளன. அவற்றின் சில: பாவங்கள் அதிகரித்திடும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மாறு செய்வார்கள், ஆடல் பாடல் இசை பரவலாகிவிடும், ஹல்ரத் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுவார்கள், ஒற்றை கண் தஜ்ஜால் வெளிப்படுவான், அவனை அழிப்பதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலிருந்து இறங்கி வருவார்கள், யஜூஜ் மஜூஜ் கூட்டம் வெளியே வருவார்கள், சூரியன் மேற்கு திசையில் உதிக்கும், திருக்குர்ஆன் உயர்த்தப்பட்டுவிடும், எல்லா முஸ்லீம்களும் அழிந்து போவார்கள், உலகம் முழுக்க இறைபருவர்கள் மட்டுமே இருப்பார்கள். இப்படிப்பட்ட அடையாளங்கள் எல்லாம் நடைபெற்றால் ஹல்ரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். உடனே கியாமத் நாள் ஏற்பட்டுவிடும்.
விதி. விதி என்றால் என்ன?
விதி என்றால் எது ஒன்று உலகத்தில் நடக்குமோ, நடக்கின்றதோ, நடந்ததோ அது அல்லாஹ்விற்கு முன்னமே தெரியும். இந்த அறிவுக்கு தான் தக்தீர் விதி என்று சொல்லப்படும்.
தக்தீர் விதி நமக்கு என்ன கூறப்பட்டுள்ளது?
தக்தீர் விதியை பற்றி நமக்கு தர்க்கமும் விவாதமும் செய்யக்கூடாது என கூறப்பட்டுள்ளது.
நன்மை தீமை யாரால் ஏற்படுகின்றன?
நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹினால் ஏற்படுகின்றன.
நன்மை நிகழ்ந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
நன்மை நிகழ்ந்தால் நாம் அல்லாஹ்விடம் நன்றி செலுத்த வேண்டும்.
தீமை நிகழ்ந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
தீமை நிகழ்ந்தால் நாம் அல்லாஹ்விடம் தௌபா பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுப்பப்படுவோமா?
ஆம், மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுப்பப்படுவோம்.
மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுதல் என்றால் என்ன?
கியாமத் நாள் ஏற்பட்டு அனைத்து படைப்பினங்களும் அழிக்கப்பட்ட பிறகு மறுபடியும் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். அல்லாஹ்வின் கட்டளைப்படி முழு உலகமும் உண்டாகி அழிந்து போன அனைத்து படைப்பினங்களும் மறுபடியும் உயிர் பெற்று எழும். இவற்றுக்குத்தான் மௌத்திற்கு பின் உயிர் பெற்று எழுதல் என்று கூறப்படும்.
மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுப்புதல் அல்லாஹ்வுக்கு சிரமமான காரியமா?
மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுப்புதல் அல்லாஹ்விற்கு மிக இலேசான காரியமாகும்.
மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுந்தவுடன் என்ன நடக்கும்?
மரணத்திற்கு பின் உயிர் பெற்று எழுந்தவுடன் கேள்வி கணக்குகள் கேட்கப்படும்.
கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்ட பிறகு என்ன நடக்கும்?
கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்ட பிறகு சொர்க்கம் நரகம் தேர்ந்தெடுக்கப்படும்.
சொர்க்கம் எப்படிப்பட்ட இடம்?
தெவிட்டாத உயர்ந்த இன்பமும் உயர்ந்த சந்தோஷமும் உடைய இடமே சொர்க்கமாகும். நரகம் எப்படிப்பட்ட இடம்?
நரகம் உச்சகட்ட சிரமங்களும் வேதனைகளும் இருக்கும் இடமே நரகமாகும்.
சொர்க்கவாசிகளுக்கு என்னென்ன அருட்கொடைகள் வழங்கப்படும்?
சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தில் தங்கம் வெள்ளியால் கட்டப்பட்ட மாளிகைகளும் பாலாறும் தேனாறும் விதவிதமான பல வகைகளும் பூ வகைகளும் இருக்கும். அவர்கள்
நரகத்தில் என்னென்ன நடைபெறும்?
நரகத்தில் பெரும் பெரும் பாம்புகளும் தேள்களும் இருக்கும். கொதிக்கின்ற நீரையும் சீலையும் குடிக்க கொடுக்கப்படும். முட்செடிகளை உணவாக கொடுக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமோ அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.